வணக்கம் மக்களே. உலகக்கோப்பை மட்டும் இல்ல, இந்தியாவால எதையுமே ஜெயிக்க முடியாது அப்படின்னு இங்கிலாந்து முன்னாள் வீரர் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினாரு, ஏன் அப்படி பேசினாரு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய அணியால 2023 உலகக்கோப்பை மட்டும் இல்ல, எந்த கோப்பையுமே வாங்க முடியாது, இந்தியா ரொம்பவே பின்தங்கிய அணி அப்படின்னு விமர்சனம் பண்ணிருக்காரு மைக்கேல் வாகன். இவர் ஏன் இப்படி திடீர்னு சொன்னார்னா, தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில இந்திய அணி தோல்வி அடைஞ்சிருக்கக்கூடிய நிலையில இவரு இப்படி கடுமையா பேசியிருக்காரு. தென்னாப்பிரிக்கால சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல விளையாடுறாங்க. அதுல முதல் டெஸ்ட் போட்டியில பாத்தீங்கன்னா பேட்டிங் பவுலிங் ரெண்டுத்திலயுமே சொதப்பி படுதோல்வியை சந்திச்சிருக்காங்க இந்திய அணி. ஒரு இன்னிங்ஸ் மற்றும் 32 ரன்கள் வித்தியாசத்துல மோசமாவே தோத்திருக்காங்க. முன்னதா பாத்தீங்கன்னா 2022 T20 உலகக்கோப்பை தொடர்ல அரையிறுதி வரைக்கும் போயிருந்தாங்க. 2023வது வருஷம் இந்திய அணி உலக டெஸ்ட் சாம்பியன் இறுதி போட்டியில தோல்வி அடைஞ்சாங்க. அடுத்து 2023 ஒரு நாள் உலகக்கோப்பையில இறுதி வரைக்கும் போராடி கடைசியில தோல்வியை சந்திச்சாங்க இந்திய அணி. இப்போ முக்கியமான தென்னாப்பிரிக்கா டெஸ்ட் தொடர்ல முதல் போட்டியில தோல்வி அடைஞ்சு தொடர வெல்லக்கூடிய வாய்ப்பை இழந்திருக்காங்க. இந்திய அணி கிட்ட எல்லா திறமைகளும் இருந்தும் எந்த ஒரு முக்கிய தொடரையுமே வெல்லாம இருக்கிறத பத்தி மைக்கேல் வாகன் இந்திய அணியை நோக்கி ஒரு கேள்வியை எழுப்புறாரு. அவர் அப்படி என்ன கேக்குறாருன்னு பாத்தீங்கன்னா, இந்தியா cricket உலகில ரொம்பவும் பின்தங்கிய அணியா, அவங்க எல்லா திறமைகளையும் வச்சுக்கிட்டும் எந்த போட்டியையும் வெல்ல மறுக்கிறாங்க. அவங்க கடைசியா ஒரு தொடரை வென்றது எப்போ? அவ்வளோ திறமை, விதவிதமான செயல்திறன் எல்லாம் வச்சுக்கிட்டு கடைசியா ஆஸ்திரேலியால 2 முறை ஜெயிச்சாங்க. ஆனா கடைசி சில உலக கோப்பையில எதையுமே அவங்க ஜெயிக்கல. T20 உலக கோப்பையில எதையுமே ஜெயிக்கவும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க மைக்கேல் வாகன். தென்னாப்பிரிக்கா அணி டெஸ்ட் cricket ல நல்ல அனுபவம் வாய்ந்தவர்கள்னு தெரியும். அப்படி இருந்தும் எல்லா திறமையும் வச்சுக்கிட்டு இந்திய அணி இப்படி மோசமான செயல்பாட்டை வெளிப்படுத்தி இருக்காங்க. அவங்க இந்த போட்டின்னு இல்ல, வேற எந்த போட்டியுமே ஜெயிக்க மாட்டாங்கன்னு நான் கருதுறேன் அப்படின்னு ரொம்பவே கடுமையா விமர்சனம் பண்ணிருக்காரு மைக்கேல் வாகன். நன்றி, வணக்கம்.